இந்த ராகு கேது பயிற்சியை பத்தி எல்லாருக்குமே ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருக்குது. இந்த ராகு பகவான் இப்போ எங்க வரப்போறாருன்னா, நமக்கு வந்து கும்பராசியில ராகுவும் கேது அப்படிங்கிறது சிம்ம ராசியில கேது பகவான் ரெண்டு பேருமே பயிற்சியாக போறாங்க. இந்த இந்த லக்னக்காரங்களுக்கு யாருன்னா துலா லக்னக்காரங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்குமானா கொடுக்கும். மேஷ லக்னக்காரங்களுக்கும் இவங்க நினைச்சதை வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். நான் அரசியல்ல சம்பந்தப்படலாமான்னா அடுத்த ஒன்றரை வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது இருக்குது. தாராளமாக நீங்க முன்னேறலாம் அப்படிங்கிறத தான் சொல்லலாம். நீங்க போட்டியிடுறதா இருந்தா கூட போட்டியிடலாம். சின்ன சின்ன இடங்கள்ல உங்களால சக்சஸ் பண்ண முடியுமா? எதிர்பாராத விதமான லாபத்தை, நான் எதிர்பார்த்த எதையும் செய்யக்கூடாது, லாபத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு எனக்கு வந்து தந்தை வழி பாக்கியம் இல்லைன்னா அப்பாவினால் இந்த பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானா மிதுன லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு அது அனுகூலமான காலம். எங்களுக்கு கொஞ்சம் வருஷமா நான் வந்து எங்க தாத்தா பாட்டி சொத்தை எழுதி வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு அது கிடைக்க மாட்டேங்குது. இந்த வருஷமாட்டி என்னுடைய முயற்சிகள் பலிதமாகுமானா கண்டிப்பாக ஆகும். நீங்க அதை தானாகவே அந்த நிகழ்வுங்கிறது நடக்கும். அது
ஒரு நிமிஷம், வீடியோ டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு, நெட் எதுவும் கட் ஆயிருக்கு.
ஓகே ஓகே எப்போ போச்சு தெரியலையே.
இப்போ தான் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் தான் போயிருக்கு.
ஓகே ஓகே கூப்பிடணும் யாராட்டி? ஓகேவா பேசுறது? இப்போ வந்து ராகு கேதுவை பற்றி தான் நிறைய பேருக்கு கேள்விங்கிறது இருக்குது. இந்த ராகு கேது வந்து இந்த கும்ப ராசியிலையும் சிம்ம ராசியிலையும் பயிற்சி ஆகிறாரு. இந்த துலா லக்னக்காரங்க, மேஷ லக்னக்காரங்க, மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த மிதுன லக்னம் போகும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூர்வீக சொத்து இத்தனை வருஷமா நான் கேட்டேன், எனக்கு கிடைக்கல, இப்போ என்னால் அதை மாற்ற முடியுமா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் என்னால் அதை சேஞ்ச் பண்ண முடியும். எனக்கு அது லாபமாக வருமானா எங்களுடைய பாட்டி தாத்தாவோட சொத்துங்கிறது எனக்கு கைவரக்கூடிய ஒரு காலமாக கண்டிப்பாக அமையுது அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி இந்த
ஒரு நிமிஷம்.
நன்றி ராகு கேதுவை பத்தி பேசும்போது கிரகங்கள் வந்து அவங்க வேலையை காட்டுறாங்க. ராகு கேதுக்கள்ங்கிறது வக்ர கிரகம்னு சொல்லுவோம். ஒரு சொல்ல மறுமறுபடியும் சொல்ல வைக்கிறாங்க அவங்க அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் உண்மை.
அதாவது கிரகங்கள் வந்து அவங்க வேலையை செய்யறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. முதல்ல ராகு கேதுவுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு மறுபடியும் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஓகேங்களா? அதாவது ராகு கேது இந்த கும்பராசிலையும் சிம்ம ராசிலையும் பயிற்சியாகி வராங்க. இப்போ ஆகும்போது இந்த துலா லக்னக்காரங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி மேஷ லக்னக்காரங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த பூர்வீக சொத்து சார்ந்தது, தாத்தா பாட்டி சார்ந்தது, குலதெய்வம் சார்ந்தது இவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அதே மாதிரி இந்த தனுசு லக்னம் போகும்போது இந்த ராகு கேதுக்கள்னால் ஒரு திடீர் யோகத்தை, திடீர் வருமானத்தை உங்களுக்கு கொடுக்குமானா கொடுக்கும். அது வந்து அந்த கிரகங்கள் நம்ம செய்யக்கூடிய முயற்சிகளை பலிதமாக்கக்கூடிய ஒரு தன்மை. என்னுடைய நண்பர் நண்பர்கள் மூலமான அனுகூலம், அவங்க மூலமா நல்ல ஒரு தகவல், அதன் மூலமான வருமானம் எனக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். பொதுவாகவே ராகு கேது பனிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் ஒரு விதமான ஒரு சில நிகழ்வுகளை நடத்துவாரானா நடக்குதாரு. இதே இது எனக்கு வந்து விருச்சிக லக்னமாக இருக்குது. இந்த வீட்டுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு தன்மையை, எப்படி வீடுங்கிறது நான் ஒரு கொஞ்சோண்டு கட்டணும்னு நினைச்சேன், இருக்கிறதுக்கு ஒரு வீடுன்னு நினைப்பேன். ஆனா அந்த லோன் எடுத்து கட்டும்போது பெரும் கடன் அப்படிங்கிறத இந்த ராகு கேது உருவாக்குவாரானா கண்டிப்பாக உருவாக்குவார். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி இந்த மகர லக்னக்காரங்களுக்கு வெளிநாட்டு வருமானத்தையும் வெளிநாட்டு கல்வியும் இந்த ராகு கேது கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பார். கடக லக்னக்காரங்களுக்கு ஃபாரின் போகிறதுக்கு உண்டான யோகம் அப்படிங்கிறது இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் நன்றாகவே இருக்கும். கொஞ்சம் இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில் ஏதாட்டி நாங்கள் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ ஆரம்பிங்க, உங்களுக்கு அது நல்லா மூவ் ஆகும் அப்படிங்கிறதே சொல்லலாம். இந்த மீன லக்னக்காரங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு, அந்த வெளிநாட்டு சார்ந்த நிகழ்வுகள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி, அதற்காக வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம். நான் வந்து இங்கே தமிழ் பேசுகிறேன்னா நான் படிக்கக்கூடிய இல்லைன்னா நான் வருமானம் பண்ணக்கூடிய இடங்கள்ல அந்த மொழி, வேற்று மொழி நண்பர்கள்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இடங்கள்ல படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. என்னுடைய லக்னம் கன்னியா லக்னம். ராகு எப்படி இருப்பாரு? கொஞ்சம் கவனமா இருங்க, வருமானத்தை தடை பண்ணுவார். வருமானம் எப்படி இருக்கும்? கொஞ்சம் லாக்காக்கி வைக்கக்கூடிய ஒரு காலம். திடீர் வருமானத்தையும் திடீர் யோகத்தையும் தருவார். ஆனால் அந்த வருமானம் எனக்கு கொஞ்சம் ஒரு அழுத்தத்தை கொடுக்குமானா கொடுக்கும். எனக்கு எந்த இடத்துல வேலை கிடைக்குது, அந்த வேலையை நான் ஏற்றுப்பேனா கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டேன். இப்போ கூட என்னுடைய நண்பர் வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருக்கு, ஆனால் எனக்கு அது புதி பிடிக்காத ஊர், அதுக்கு நான் போகணுமான்னு யோசிக்கிறேன்னாங்க. இங்கே போயிட்டு வாங்க, இங்கேருந்து அடுத்த தொடர்புகள் உங்களுக்கு நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் அவங்களுக்கு சொன்னது. ஏன்னா அவங்களுக்கு அந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிடைக்கக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது சரியா இருக்காது. இவங்களுடைய லக்னம் நன்றாக இருந்தால் மட்டுமே அந்த கிடைக்கக்கூடிய தகவல்கள் இவங்களுக்கு சரியாக அமையும். அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தான் அந்த நிகழும். ஆனால் ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.
ஓகே.
இப்போ
முடிஞ்சிருச்சு. கடைசியாக குரு பற்றி மட்டும் பேசுவோம்.